மகளிர் உரிமை தொகை விரிவாக்க நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். இதன் ஒரு பகுதியாக கோவை ஈச்சனாரி பகுதியில் அமைந்துள்ள கற்பகம் காலேஜிலும் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. மகளிர் உரிமை தொகை விரிவாக்க நிகழ்ச்சியில் வெல்லும் பெண்கள் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. அதில் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக கோவையில் ஈச்சனாரி பகுதியில் அமைந்துள்ள கற்பகம் பல்கலைக்கழகத்திலும் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எம்பி திருச்சி சிவா, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரமூர்த்தி, கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், கோவை மேயர் உட்பட பல்வேறு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எம்பி திருச்சி சிவா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழகத்தில் முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் கூறியதைப் போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அண்ணா பிறந்த நாளில் இந்த திட்டத்தை துவக்கினார் என்றும், முன்பிருந்த ஆட்சியில் நிதி பற்றாக்குறையை வைத்துவிட்டு சென்ற காரணத்தினால் அதனை சரி செய்து இந்த திட்டங்களை துவக்கினோம் என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் இந்த உரிமை தொகையை பெற்று வருகிறார்கள் என்றும், தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பெண்களும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் தற்பொழுது வரை பெற்றுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த முறை பதினேழு லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இது சராசரி குடும்ப பெண்களுக்கு மிக உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். பெண்களை உயர்த்தினால் சமுதாயம் உயரும் என்ற அடிப்படையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், தமிழ்நாடு தற்போது அனைத்து வகைகளிலும் முன்னோக்கி வருகிறது என்றும், டெல்லியில் செயல்படும் நிதி ஆயோக் என்ற அமைப்பு அரசு நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் என்று கூறுகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். கோவையில் மட்டும் நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐந்து மகளிர் இந்த திட்டத்தில் பயன்பெற்றுள்ளார்கள் என்றும், கூடுதலாக ஆயிரத்தி அறுநூறு பேர் இந்த திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள் என்று கூறிய அவர், பல இடங்களை ஒப்பிடுகின்ற பொழுது கோவை அதிகமான எண்ணிக்கையாகும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாக கூறினார். கூடுதலாக மகளிர் உரிமை தொகை வழங்குவது, பள்ளி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டம் ஆகியவை எல்லாம் தேர்தலுக்காகத்தான் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்து குறித்தான கேள்விக்கு, இந்த திட்டம் துவங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்பது தேர்தலுக்கான காலம் கிடையாது, இது அப்பொழுதே தொடங்கப்பட்ட திட்டம். மேலும் மகளிருக்காக விடியல் பயணம் திட்டம் என்பது எல்லாம் தேர்தலை குறிவைத்து நாங்கள் அறிவித்த திட்டங்கள் அல்ல, பெண்களை சமுதாயத்தில் முன்னேற்றுவதற்காக ஆகும். அவர்கள் ஏதாவது பேச வேண்டும் என்று பேசுகிறார்கள், நாங்கள் எங்களுடைய கடமைகளை செய்து வருகிறோம் என்றும் அவர் பதிலளித்தார்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளாகிய செப்டம்பர் பதினைந்து இந்த திட்டத்தை தொடங்கினார்கள்.